Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஹேர் வந்து ரொம்ப ஏஜ் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ஒரு மாதிரி ஒயிட் ஆகிறது யாருக்குமே பிடிக்காது. அதே நேரத்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து நரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து ஏர்லியராகவே வந்து பார்த்திங்கன்னா சில பசங்களுக்கெல்லாம் வந்து ஃபுட்டு நல்லா இல்லாமல் விட்டமின்ஸ் கம்மியாக இருக்கிறதால நிறைய பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ஒயிட் ஆகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே நம்ம என்ன மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த வந்து வெள்ளையாகாமல் இருக்கிறத தடுக்கலாம். ஆல்ரெடி வந்து வெள்ளை முடி வந்துருச்சுன்னா அதை வந்து இதை வச்சு எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு சட்டி, அதாவது இரும்பு கடாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆலிவ் ஆயில் போட்டுக்கோங்க. அதில் வந்து மா டர்மரிக், அதாவது வந்து நீங்கள் விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள், இல்லைன்னா ஏதாவது ஒரு மஞ்சள் நீங்களே வந்து வாங்கி அதை அரைச்சி அதை ரெண்டு டூ டேபிள் ஸ்பூன் வந்து அதில் போட்டு நல்லா வந்து அது வந்து சிம்லேயே வச்சு அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், அதாவது பிளாக்காக மாறணும். ஸோ அந்த ஸ்டேஜில் காஃபி பவுடர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலராக மாறணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சே நீங்கள் அதை நல்லா வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகாத பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து ரெண்டு வந்து விட்டமின் இ ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து ஆறின பிறகு உங்களோட ஸ்கேல்பில் எங்கெல்லாம் உங்களுக்கு ரூட்ஸில் வந்து white hair இருக்கோ அந்த இடத்துல இதை வந்து அப்ளை பண்ணுங்க. இது வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாரத்தில் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஹேர் வந்து க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேரில் இருக்கிற அந்த ஒயிட் வந்து கொஞ்சம் பிளாக் கலர்லேருந்து ப்ரௌன் கலருக்கு மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அது படிப்படியாக என்ன ஆகும்னா பிளாக்காகவே உங்களுக்கு மாறுறதை நீங்களே பார்க்கலாம். இது எந்த வயசு வேணாலும் யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்களுக்கு கூட இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். யாருக்கும் இதால் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது வந்து நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை வந்து அழகாக நீங்கள் வந்து ரொம்ப தீய விடாமல் ஜாஸ்தி ரொம்ப வந்து ஃப்ளேம் அதிகமாக வைக்காமல் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா இது நல்லா வரும் உங்களுக்கு. ஒரு நாள் நீங்கள் அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட் டேலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ கலர் வந்து இன்னும் நல்லா பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதோடு நீங்கள் இன்னும் நல்லா வந்து க்ரோத் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் நீங்கள் வந்து ஒரு ஆனியன் மட்டும் ஜூஸ் கட் பண்ணி ஜூஸ் போட்டு அதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணலாம். இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்பப்போ தேவையான டைமில் வந்து ஆனியன் ஜூஸ் மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட ஹேரும் வந்துட்டு கலர் டேர்ன் ஆகும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்தும் நல்லாயிருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.